அண்ணா வழியில் செல்வோம், இனி மக்களுடன் தான் வாழ்க்கை, தவெக தலைவர் விஜய் பேசியுள்ளார். சென்னையில் உள்ள பனையூர் அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழக உறுப்பினர் செயலியை அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிமுகம் செய்தார். My TVK என பெயரிடப்பட்டுள்ள உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியை விஜய் வெளியிட்டார். அதைத் தொடர்ந்து நிகழ்ச்சி மேடையில் மாவட்ட செயலாளர்கள் முன்னிலையில் விஜய் பேசினார். அவர் பேசுகையில், தமிழக அரசியல் இரண்டு மிகப்பெரிய தேர்தல்கள் நடந்தது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுகளில் நடந்த தேர்தலைப் போல இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலும் அமையும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடந்த தேர்தல் திருப்பு முனையாக அமைந்தன. அதே போல வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு திருப்பு முனையாக அமையும். மாபெரும் இரண்டு தேர்தல்கள் அதிகார பலம், அசுர பலத்தையும் எதிர்த்து நின்றுதான் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றார்கள். ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீடுக்கு வீடு என்பதை கையில் எடுத்து அனைத்து மக்களையும் சந்தித்து வெற்றி பெற்றார்கள். மக்களுடன் செல், மக்களிடமிருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு என அண்ணா கூறியதை சரியான செய்தாலே போதும். அண்ணா வழியில் செல்வோம், இனி மக்களுடன் தான் வாழ்க்கை, ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்று கூறியுள்ளார். அதேபோன்று அனைத்து குடும்பங்களையும் உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும், கட்டாயம் ஜெயிக்க முடியும், அதனால் அந்த ஆப்பை அறிமுகம் செய்து வைத்துள்ளேன் என்று கூறியுள்ளார். அடுத்து மதுரை மாநாடு, மக்கள் சந்திப்பு என அடுத்தடுத்து நடக்க உள்ளது. நாம் இருக்கின்றோம், நம்முடன் மக்கள் இருக்கிறார்கள், இதற்கு மேல் என்ன வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் பேசியுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.